அன்பருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்துக்களின் எட்டு வகையான திருமண முறைகளை இன்றைய தினம் சிந்திக்க இருக்கிறோம். பிராகமம், முறைப்படி தகுந்த மாப்பிள்ளையை தேடி பிடித்து மணமுடிக்கும் முறைக்கு பிராகதம் என்று பெயர். இரண்டாவது பிராஜாபத்தியம், இல்லற தர்மத்தை உணர்ந்து குடும்பத்தை நடத்துவது. மூன்றாவது ஆருஷம், பெண்ணை பெற்றவரிடம் மாப்பிள்ளை சென்று உன் பெண்ணை எனக்கு கொடுங்கள் என்று கேட்டு திருமணம் செய்து கொள்வது ஆருஷம் ஆகும். தெய்வம், யாகத்தில் குருவாய் விளங்குவோருக்கே தம் மகளை தாரை வார்த்து கொடுப்பது தெய்வம். ஆயிரம், பெண்ணுக்கு அதிக அளவில் பொருள் கொடுத்து மணம் முடிக்கும் முறை. காந்தர்வம், ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் விரும்பி இயற்கையை சாட்சி வைத்து திருமணம் செய்து கொள்வது. ராட்சசம், பலவந்தமாய் பெண்ணை தூக்கிச் சென்று திருமணம் முடிப்பது. பைசாசம், ஏமாற்று முறையிலோ கற்பழித்தோ கெடுத்த பிறகு பெண்களை ஏற்றுக்கொள்ளும் முறை. இவையெல்லாம் திருமண முறைகளாக சொல்லப்படுகிறது. இதன் மூலம் நாம் ஒரு நல்ல தகவலை தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம்.